அனைவருக்கும் வணக்கம். அரசியல் களத்தில் நிறைய ஆபாச பேச்சாளர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஆபாச ஊடகவியலாளரை பார்த்துருக்கீங்களா? ஒரு கேடுகெட்ட, கேவலமான, தரங்கெட்ட ஒரு மூன்றாம் தர ஊடகவியலாளர் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் முக்தார் அகமது. இவரை பற்றியெல்லாம் நம்ம பேசணும்னு நினச்சதே இல்லை. எப்போவுமே பல முறை பெரும் சர்ச்சைகளில் சிக்கியவர். அவருடைய நேர்காணல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆபாச படத்தை பார்த்தா எப்படி இருக்குமா அப்படி தான் இருக்குமா. நான் பெருசாக பார்த்ததில்லை, பார்த்த நபர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க நம்மக்கிட்ட. ஒரு ஊடகவியலாளர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் இருப்பதற்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் தான் இந்த முக்தார். ஒரு நெறியாளர் தன்னிடம் வரக்கூடிய விருந்தினர்கள் என்ன பேசுகிறாங்கிறத கேட்கறதே இல்லை, அவர்களை பேச அனுமதிப்பதும் இல்லை. ஒரு பேட்டை ரவுடி போன்று அவர் வந்து செயல்படுவார். இந்த முக்தார் என்ன பண்ணார் அப்படின்னா, சத்தியம் டிவியில் இருந்துட்டு இருந்தார். சத்தியம் டிவியில இருந்து அடிச்சு துரத்துனாங்க. எதுக்கு துரத்துனாங்கன்னு நமக்கு தெரியலை. சரி, அதை விட்டுரும். இன்னைக்கு காலையில் ஒரு காணொலி ஒன்று பார்க்க முடிந்தது. சமூக வலைதளங்கள் முழுக்க அதிக அளவில் அது பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. ஒரு தம்பி, தமிழ் தேசிய ஆதரவாளர், அழகாக பேசக்கூடிய ஒரு தம்பி, ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு தம்பி தான் அந்த பையன். ஸ்டாலின் பாரதி அந்த தம்பியினுடைய பேர். நிறைய ஊடகங்களில் குட்டி seeman என்று சொல்லி அந்த தம்பியினுடைய நேர்காணல் எல்லாம் வெளியாக இருக்கும். தமிழ் தேசிய கருத்தியல்களை, தமிழர் வரலாற்றை எல்லாம் அழகாக பேசக்கூடிய ஒரு தம்பி. அந்த தம்பியை இந்த முக்தார் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேர்காணல் எடுத்து அவர் ஒரு வலையொலி வச்சிருக்கார். ஒரு ஆபாச கருத்துக்களை பதிவிடுவதற்காகவே ஒரு வலையொலி, ஆபாசமாக பேசக்கூடிய நபர்களை நேர்காணல் எடுப்பதற்காகவே ஒரு வலையொலி. சமீபத்தில் காந்தராஜ் இருக்கார் இல்லையா, டாக்டர் காந்தராஜ், அவரை நேர்காணல் எடுத்து அவருக்கு 5 வழக்கு வாங்கி கொடுத்தாரு. அந்த வலையொலியில தம்பி ஸ்டாலின் பாரதியை வந்து அழைச்சி நேர்காணல் எடுத்திருக்கிறார். முதல் தம்பி ஸ்டாலின் பாரதியை யார் அங்கே அழைச்சிட்டு போனது, எதற்காக அழைச்சிட்டு போனாங்கிறதுல நமக்கு ஒரு கவலை உண்டு, வருத்தம் உண்டு. ஏனென்றால் இது போன்ற நபர்களிடம் நேர்காணல் கொடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு, அது சாக்கடையில் போய் நம்ம விழுறது. சாக்கடை என்று தெரிந்தே சாக்கடையில் போய் நம்ம வந்து விழுவது தான் இது. ஆனால் அந்த இடத்துல என்ன நடந்தது, தம்பி ஸ்டாலின் பாரதி கிட்ட நேர்காணல் எடுக்கிறப்போ முக்தார் என்ன சொல்லி நேர்காணல் எடுத்தார், இல்லை அவருடைய பெற்றோர்கள்ட்ட என்ன சொல்லி எப்படி கன்வின்ஸ் பண்ணி நேர்காணலுக்கு அவரை வந்து அழைச்சார் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. சரி, அது ஒரு புறம். ஒரு சின்ன பையனை வந்து நேர்காணல் எடுக்கிறாரு முக்தார். குறைந்தபட்ச ஊடக அறம் என்ற ஒன்று இருக்கா இல்லையா, அதை கடைபிடிக்கணுமா இல்லையா? நாகரிகம் என்ற ஒன்று இருக்கா இல்லையா, அதை கடைபிடிக்கணுமா இல்லையா? அந்த நேர்காணல்ல துப்புறாருங்க, காரி காரி துப்பிட்டு இருக்காரு முக்தார். காரி துப்புனது மட்டும் இல்லாம அந்த சின்ன தம்பிகிட்ட 18+ கேள்விகள் எல்லாம் கேட்குறாரு, ஆபாச கேள்விகள் எல்லாம் கேட்குறாரு. அவர் ரூம் போட்டு நடிகையோட இருந்தார், அங்கே இருந்தார், இங்கே இருந்தாருன்னு. ஒரு சின்ன பையங்க, ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன், அந்த பையன் சமூகம் சார்ந்து அவனுக்கு ஒரு புரிதல் இருக்கிறது, இந்த சமூகத்தின் மீது ஒரு ஈடுபாடு இருக்கிறது, ஒரு அக்கறை இருக்கிறது, இந்த மண் சார்ந்து, இந்த மொழி சார்ந்து, இந்த இனம் சார்ந்து அவனுக்கு ஒரு அக்கறை இருக்கிறது, ஒரு புரிதல் இருக்கிறது. அதை அவன் தன்னுடைய கருத்தாக வெளிப்படுத்திட்டு இருக்கிறான். ரொம்ப சிறப்பாக பேசிட்டு வர்றான் அவன். அவனுடைய நேர்காணலாம் பார்க்குறப்ப நமக்கு வந்து புல்லரிக்கும். அந்த தம்பியினுடைய சில கருத்துகள், அவனுடைய சில புரிதல் யாருக்குமே இல்லாத அளவிற்கு நல்ல ஒரு புரிதல் இருக்கு. அந்த வயசுல அப்படி ஒரு புரிதலோடு இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நீங்க வந்து பார்க்க முடியாது. அவ்வளவு தெளிவாக ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு தம்பி. அந்த தம்பியை நீங்க நேர்காணலுக்கு அழைக்கிறீங்கன்னா அவனிடம் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்படணும், என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட வேண்டும் என்பதை தாண்டி என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்படக்கூடாதுன்னு இருக்கா இல்லையா? ஒரு ஊடகவியலாளர் இங்க ஒரு யூடியூப் சேனலை வச்சா என்ன வேணாலும் கேட்பீங்களா? ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேட்குற கேள்வி அது. சவுக்கு சங்கர் இருக்கார் இல்லையா, சவுக்கு சங்கர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய ரெட்பிக்ஸ் ஊடகத்துக்கு வந்து நேர்காணல் கொடுக்கிறார். பெண் காவலர்களை குறித்து அவதூறாக பேசிவிட்டார், தவறாக பேசிவிட்டார் என்கிற காரணத்திற்காக சவுக்கு சங்கர் மீது வழக்கு, அதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். 2 முறை குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது அவர் மீது. சவுக்கு சங்கரை நேர்காணல் எடுத்தார் என்கிற காரணத்திற்காக ரெட்பிக்ஸ் ஊடகம் முடக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அந்த தடையை ரத்து செய்திருக்கிறது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு ஜாமீன் கொடுக்காமல் இழுத்தடிக்கப்பட்டது இந்த தமிழக அரசு. நீங்க ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்தது போன்று முக்தாரை கைது செய்திருக்கணுமா இல்லையா? காந்தராஜ் மேல வழக்கு போட்டீங்க, நடிகைகள் குறித்து ஆபாசமாக பேசினார் என்ற காரணத்திற்காக காந்தராஜ் மீது வழக்கு பதிவு செய்த இவர்கள் காந்தராஜை நேர்காணல் எடுத்ததற்காக முக்தாரை ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்தது போன்று கைது செய்து சிறையில் அடைத்திருந்தார்கள் என்றால் இவ்வளவு கேடு கெட்ட கீழ்த்தரமான ஒரு ஆபாசமான வேலையை முக்தார் இன்னைக்கு செஞ்சிருப்பாரா? செஞ்சிருப்பாரா? சமூக வலைதளங்கள் முழுக்க இவருக்கு எதிரான கருத்துக்கள் பேசப்பட்டு வருகிறது. ஒரு குழந்தைகிட்ட என்னெல்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசியிருக்காரு. இவர் வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யணும், இவருடைய வலையொலியை முடக்க வேண்டும், பத்திரிகை துறையிலிருந்து இவரை நீக்க வேண்டும், இது போன்ற நபர்கள் பத்திரிகை துறையில் இருப்பதே ஊடக அறத்தை கொண்டு புதைக்கக்கூடிய வேலை. அதை பத்திரிகை துறை, ஊடகத்துறை செய்யக்கூடாது. இவரை ஒரு பத்திரிகையாளராக, ஒரு ஊடகவியலாளராக இவரை வந்து பார்க்கவே கூடாது. இவரை நீக்கிருங்க, தகுதி நீக்கம் செய்யுங்கள், இவரை கைது செய்யுங்கள், வழக்கு பதிவு செய்யுங்கள் என்று சொல்லி கடுமையான எதிர்ப்புகள் தொடர்ந்து இவருக்கு எதிராக கிளம்பி வருகிறது. என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு முக்தாரு? என்ன வேணாலும் பேசலாம், நமக்கு திமுக ஆதரவு இருக்கு, அதனால நம்ம என்ன வேணாலும் பேசலாம், குழந்தைங்க கிட்ட என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், பெண்களை குறித்து என்ன வேணாலும் கேட்கலாம், எவ்வளோ ஆபாசமாக, தவறாக, கீழ்த்தரமாக வேண்டுமானாலும் பேசலாம், கேள்வி கேட்கலாம் அப்படின்னா இது எப்படி நம்ம இதை பார்ப்பது? எப்படி பார்ப்பது? அரசுக்கு எதிராக ஒரு கேள்வியை கேட்கிறார், அரசுக்கு எதிராக ஒரு மீம்ஸை போட்டாரு, அரசுக்கு எதிராக அரசினுடைய தவறை சுட்டி காட்டி ஒரு பதிவை பதிவிட்டார் என்கிற காரணத்திற்காக எத்தனையோ பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனையோ பேர் மீது கைது நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு கீழ்த்தரமா, கேவலமா, ஆபாசமா கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னமும் ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். தன்னுடைய கருத்துக்களை இன்னமும் வெளிப்படையாக சுதந்திரமாக எந்தவித தங்கு தடையின்றி பதிவு செய்து கொண்டிருக்கிறார் என்றால் என்ன துணிச்சல்ல முக்தார் இதை பேசுறாரு? எந்த தைரியத்தில், யார் கொடுத்த தைரியத்தில் முக்தார் இப்படி ஆடிட்டு இருக்காரு? ஒட்டுமொத்த ஊடகத்துறைக்கே அவமானம், அசிங்கம் இந்த முக்தார். ஒரு ஊடகம் என்பது, ஊடகத்துறை என்பது ஜனநாயகத்துடைய நான்காம் தூண்கள் ஊடகங்கள். ஒரு ஊடகம் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி செயல்படக்கூடாது என்கிற வரையறைகள் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அந்த வரையறைகளை எல்லாம் மீறி ஒரு ஆபாச பேச்சாளர் போன்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆபாச பேச்சாளர் சங்கம் என்கிற ஒரு சங்கத்தை ஆரம்பித்து முக்தாரை எல்லாம் தலைவராக்கலாம். அதுக்கு தான் அந்த ஆள் தகுதியானவர், அதுக்கு தான் தகுதியானவர். அவருடைய உடல் மொழியா இருக்கட்டும், அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அந்த நேர்காணல அந்த தம்பியை வந்து கையை பிடிச்சி தட்டி விட்டுறாருங்க. அதை நீங்கள் வந்து ட்ரெய்லர் மட்டும்தான் வெளியிட்டிருக்காரு. அதை ஸ்லோ மோஷனில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த தம்பியுடைய கையை பிடிச்சி இப்படி தட்டி விட்டுறாரு. எவ்வளவு தெனாவிட்டு ஒரு ஒரு இந்த இதெல்லாம் மனுஷனே கிடையாது. இந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது. மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்ற ஒரு நபர் தான் இவர். வாடா போடாங்கிறாரு. நீ எதுக்குடா பேச வந்தா, நீ போடா, நீங்க தானே கூப்பிட்டீங்க, நீங்க தானே கலைச்சிங்க. thambi சொல்றான், நீங்களே பேசிட்டீங்கன்னா என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க, நீங்களே பேச வேண்டியதானே என்று. அப்போ அந்த முழுமையான நேர்காணல் அதில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எப்போதும் முக்தாருடைய நேர்காணல் எப்படி நடக்கும்? யாரையுமே பேச விடுறதில்லை, அவரே பேசிட்டு இருப்பார். யாராவது அவருக்கு எதிராக கேள்விகள் கேட்டார்கள் என்றால் அதை எடிட் பண்ணி அது வெளிவராது. இது முக்தாரிடம் நேர்காணல் கொடுத்த பலர் நம்மிடம் சொல்லிய செய்தி. நான் பேசுகிற செய்திகள் எதுவுமே வரல, அங்கே இங்கேயுமா வெட்டி ஒட்டி முக்தார் வந்து இந்த சில்லறத்தனமான வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. அதனால முக்தாருக்கு நான் இனிமேல் நேர்காணல் கொடுக்க போவதே இல்லை என்கிற முடிவை பலர் எடுத்து விட்டார்கள், பலர் எடுத்து விட்டார்கள். அதனால தான் இந்த ஆளை சத்தியம் டிவியிலேருந்து துரத்தி விட்டாங்க. இப்போ இதெல்லாம் சாதாரணமாக நம்ம கடந்து போக முடியாது. இது ஒட்டுமொத்த ஊடகத்துறையின் மீது விழுந்திருக்கக்கூடிய ஒரு கருப்பு புள்ளி தான் இந்த முக்தார். இந்த முக்தார் இன்னமும் ஊடகத்துறையில் அவரால் தொடர்ந்து செயல்பட முடியும். இது போன்று தன்னை ஒரு ஊடகவியலாளராக அறிமுகப்படுத்தி நேர்காணல் எடுத்து கருத்துக்களை எல்லாம் வெளியிட முடியும் அப்படின்னா அது ஒட்டுமொத்த ஊடகத்துறையினுடைய மாண்புக்கு பேராபத்து. ஊடகவியலாளர்கள் இதற்கு எதிராக என்ன கருத்துக்களை பதிவு செய்யணும், பத்திரிகையாளர்கள் பதிவு செய்ய வேண்டும், ஜனநாயக சக்திகள் இது போன்ற நபர்களுடைய கருத்துக்களுக்கு எதிராக பதிவு செய்ய வேண்டும், இவரை புறந்தள்ள வேண்டும். ஒன்று, அரசு இவருக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுங்க. ஏற்கனவே காந்தராஜ் மீது நடவடிக்கை எடுத்தது போன்று இவர் மீது நடவடிக்கை எடுங்க. ஏனென்றால் நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். சவுக்கு சங்கர பேட்டி எடுத்தாருங்கிற காரணத்திற்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது நடவடிக்கை எடுக்க தெரிந்த உங்களுக்கு காந்தராஜை பேட்டி எடுத்தாருங்கிற காரணத்திற்காக முக்தார் மீது நடவடிக்கை எடுக்க ஏன் தெரியல? ஏன் தெரியல? அப்ப திமுகவுடைய பின்புலத்தில் இருந்தால் யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாமா?
அந்த திமிரில் தானே முக்தார் இந்த ஆட்டம் ஆடுது, அந்த திமிரில் தானே. அப்போ இது போன்ற நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முக்தார் போன்ற தரம் கெட்ட கீழ்த்தரமான நபர்கள்ட்ட எல்லாம் போய் நேர்காணல் கொடுக்காதீங்க யாரும், தேவையில்லை. எத்தனையோ வலையொலிகள் இருக்கிறது. நல்ல முறை மேலே ஜனநாயகபூர்வமாக நாகரிகத்தோடு அறத்தோடு ஊடக அறத்தை பேணி காக்கக்கூடிய எத்தனையோ ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் போய் நேர்காணல்களை கொடுக்கலாம். நம்ம அந்த தம்பி ஸ்டாலின் பாரதி அவர்களை மட்டும் நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். பொதுவாகவே இது போன்ற நபர்கள் அவர்களுடைய தோல்வி எதுவாக இருக்கும்னா அவர்களை புறந்தள்ளுவதுதான் தோல்வியாக இருக்கும். அவர்களுக்கு புறந்தள்ளணும். இப்போ அவர் வந்து தெரியும் முக்தாருக்கு, இப்படி பேசினா இந்த தம்பி வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிறாரு, பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு தம்பியை வந்து நம்ம நேர்காணல் எடுத்து அதை வெளியிட்டோம்னா இன்னும் நமக்கு வந்து வியூவர்ஸ் அதிக அளவில் வருவாங்க, இன்னும் மக்களிடம் நம்ம போய் சேரலாம், அதனால நிறைய பணம் கிடைக்கும், அதனால நம்ம வந்து என்ன வேணாலும் பேசலாம், இப்படி கீழ்த்தரமாக பேசினாதான் நம்ம மக்கள்கிட்ட போய் சேருவோம், அதனாலே பேசுவோம் அப்படிங்கிற தெனாவட்டு தெரிந்தே செய்திருக்கிறது. இந்த ஆளு தெரிஞ்சுதான் செஞ்சிருக்காரு, அது தெரிஞ்சதான் இவர் செஞ்சிருக்காரு. இதை தெரியாம ஒன்றும் செய்யலை. முக்தார் குழந்தை கிடையாது, பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை எல்லாம் நேர்காணல் எடுத்த நபர். அவருக்கு தெரியும் யாரை எப்படி பேச வைத்தால், யாரை எப்படி அணுகினால் மக்களிடம் போய் சேரும், வைரல் ஆகும் என்பது அவருக்கு தெரியும். இந்த நேர்காணல் வெளியாகக்கூடாது. அந்த தம்பி அவன் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கிற ஒரு குழந்தை, பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தையிடம் இது போன்ற ஆபாசமாக பேசலாமா? சட்டம் அனுமதிக்கிறதா? சட்டப்படி அது சரியா? எப்படி அதை பார்ப்பது? இதெல்லாம் ரொம்ப தவறு. இது நம்ம இந்த ஆளை பற்றி பேச வேண்டாம்னு தான் இருந்தது. ஆனால் இது வந்து முடியலை, பேசாமல் இருக்க முடியலைன்னா அவ்வளவு சில்லறத்தனமாக இந்த ஆளுடைய நடைமுறை என்பது, செயல்பாடுகள் என்பது ரொம்ப மோசடித்தனமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது. இவருக்கு நேர்காணல் எதையுமே நம்ம பார்க்க முடியாது. இவருடைய எந்த நேர்காணலுமே கருத்தியெல்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஒரு மாதிரி வம்பு இழுக்கிறது மாதிரி தான் இருக்கும். தரங்கெட்ட ஒரு நபர். உடனடியாக இவரை வந்து தமிழ்நாடு அரசு கைது செய்யணும். இவரை கைது செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இவருடைய நேர்காணல் எடுத்து பாருங்கள், அவ்வளவு கீழ்த்தரமாக பேசியிருப்பார். அது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த சிறுவனை வந்து அவ்வளவு கொச்சைப்படுத்தி ஆபாசமாக ஒரு சிறுவனிடம் பேசக்கூடாத, ஒரு குழந்தையிடம் பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசினார் என்கிற காரணத்திற்காக உடனடியாக முக்தார் கைது செய்யப்பட வேண்டும். அவர் கைது செய்யப்படுவதோடு அவருடைய வலையொலியும் முடக்கப்பட வேண்டும். இது போன்ற நபர்கள் ஊடகத்துறையில் இருப்பது என்பது ஒட்டுமொத்த ஊடகத்துறைக்கே அசிங்கம்.